ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் வந்து maruti suzuki நிறுவனம் நம்ம இந்தியாவில் பல வருஷமாக நம்பர் ஒன் இடத்துல இருந்தாலுமே கூட சில நேரங்களில் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்க அப்படின்னா தப்பாக வந்து போயிடும். அந்த வகையில் இப்போ டொயோட்டோ கார்கிட்ட வந்து மாருதியால் நெருங்கக்கூட முடியலை. அந்த கார் என்ன அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி இப்போ வந்து கேரன்ஸில் சிஎன்ஜி அப்படின்னு சொல்லிட்டு புது கிட்டை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த சிஎன்ஜி கிட்டை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அந்த கிட்டை பற்றின டீட்டெயில். அதே மாதிரி ஒரு மூணு கார்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரேஷன் அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. ஆல்ரெடி விற்பனையில் இருந்த நமக்கு நல்லா தெரிஞ்ச கார்கள் தான். பட் அதில் வந்து புதுசாக இன்ஜின் அப்டேட்டு, காஸ்மெட்டிக் அப்டேட்டு, அந்த மாதிரி ஜென்ரேஷன் அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. அந்த மூணு கார்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம வந்து மாருதி மற்றும் டொயோட்டா கார்கள் பற்றி வந்து பார்த்துருவோம். இந்தியாவில் இந்த ரெண்டு கார்களுமே வந்து டைஅப்பில் இருக்காங்க. எந்த மாதிரி டைஅப்பில் அப்படின்னா, இப்போ நம்ம மாருதி கார் வந்திருக்கும், அதே கார் அப்படியே பேஸ் பண்ணி டொயோட்டா பார்த்தீங்கன்னா கார்களை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதேமாதிரி டொயோட்டாவில் இருக்க கார்களை பேஸ் பண்ணி மாருதியும் வந்து அவங்களுடைய போர்ட்ஃபோலியோவும் வந்து டெவலப் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. அதில் வந்து மாருதி கார்கள் அப்படின்னாலே கண்டிப்பாக நிச்சயமாக வந்து சேல் நல்லா தான் வந்து போகும். அதில் அவங்களுக்கு வந்து ஓரளவு வந்து ஒரு ரொம்ப கம்மியாக பூரா சேல் ஆகிட்டு இருக்க கார் எது அப்படின்னா இன்விக்டோ தான். இந்த இன்விக்டோ பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த காரை பேஸ் பண்ணி கொண்டு வந்தாங்கன்னா, நம்ம டொயோட்டாவில் பார்த்தீங்கன்னா இன்னோவா இருக்குது. இன்னோவாவில் வந்து ஹை கிராஸ் இருக்குது, அதேமாதிரி கிறிஸ்டா இருக்குது. அந்த இன்னோவா காரை பேஸ் பண்ணி தான் இன்விக்டோ வந்து கொண்டு வந்தாங்க. இப்போதைக்கு maruti suzuki நிறுவனத்தில் இருக்கிறதுலே வந்து காஸ்ட்லியான கார் எதுன்னு கேட்டிங்கன்னா இன்விக்டோ தான். இப்போ உதாரணத்துக்கு வந்து டொயோட்டாவும் வந்து நிறைய கார்களை அவங்க வந்து ரீபேஷ் வந்து பண்ணியிருந்தாலுமே கூட அதில் முக்கியமான ஒரு காராக வந்து ரூமியான் நம்ம வந்து சொல்லலாம். ரூமியான் பொறுத்த வரைக்கும் மாருதியில் இருக்கக்கூடிய எர்டிகாவை பேஸ் பண்ணி டொயோட்டா நிறுவனம் வந்து ரூமியானை வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த ரெண்டு கார்களுமே வந்து சேல்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ ரொம்ப போராக தான் போயிட்டுருக்கு. அதில் வந்து முதல்ல நம்ம வந்து இன்விக்டோ பற்றி எடுத்துக்கிட்டோன்னா, மாருதியில் இருக்க இன்விக்டோ காரு செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெறும் இரநூத்தி பதினஞ்சு யூனிட் மட்டும்தான் வந்து maruti suzuki வந்து சேல் பண்ணியிருக்காங்க. அதுவே இன்னோவா எடுத்தோன்னா, இன்னோவாவில் இப்போ நமக்கு கம்பைண்டாக கிறிஸ்டாவும் இருக்குது, ஹை கிராஸும் இருக்குது. ரெண்டையுமே சேர்த்து இன்னோவா செப்டம்பர் மாதம் மட்டும் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி நாலு கார்களை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. யோசிச்சு பாருங்கள், அங்கே இரநூத்தி பதினஞ்சு, இங்கே ஒன்பதாயிரத்துக்கு மேலே சேல் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து கடந்த ஒரு பதினாலு மாதத்தில் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட இன்னோவா மாடல்களை டொயோட்டா நிறுவனம் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து இங்கே ஒரு சைடு இவ்வளோ சேல் ஆகுதே, நமக்கு கொஞ்சமாச்சும் கிடைக்கும் அப்படின்னு வந்து மாருதி எதிர்பார்த்தாங்க. பட் வந்து இன்விக்டோவுக்கு அந்தளவுக்கு வந்து வரவேற்பு வந்து கிடைக்கல. ஒரு சைடு மாருதி அடி வாங்கியிருக்காங்க, இன்னொரு சைடு வந்து டொயோட்டா ரூமியானும் வந்து பயங்கரமாக அடி வாங்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து இப்போ எர்டிகா எர்டிகா எடுத்துக்கிட்டோம்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பன்னெண்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சு யூனிட்ஸ் வந்து விற்பனை ஆயிருக்கு. எர்டிகா பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேமிலியாக இப்போலாம் எல்லாருமே டூர் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு எம்பிவி காராக மாறி எக்கச்சக்கமான பேர் வந்து எர்டிகா வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ எர்டிகா பேஸ் பண்ணி தான் டொயோட்டாவில் வந்து ரூமியான் வந்து கொண்டு வந்தாங்க. நம்ம இன்னோவாவோட கம்பேர் பண்ணுறப்ப ரூமியான் வந்து விலை ரொம்ப ரொம்ப கம்மி இருந்தாலுமே சேல்ஸ் கவுண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ரூமியான் வந்து செப்டம்பர் மாதம் வெறும் எட்நூற்றி இருபத்தி ஒன்பது யூனிட்ஸ் மட்டும்தான் வந்து சேல் ஆயிருக்கு. பட் எர்டிகா வந்து பன்னெண்டாயிரத்துக்கு மேலே வந்து சேல் ஆயிருக்கு. அப்போ அந்த ரெண்டு பிராண்டோட அந்த எம்பிவி ரக கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு எதிர்மறையாக தான் இருந்துட்டுருக்கு சேல்ஸ் ரிப்போர்ட்டை பார்க்குறப்ப.
அடுத்த அப்டேட் பொறுத்த வரைக்கும் கியா நிறுவனம் பார்த்தீங்கன்னா கேரன்ஸ் காரில் இப்போ வந்து சிஎன்ஜி கிட்டை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி கிட்டுங்கிற மாதிரி தான். நம்ம வந்து வேணும்னா அட்டாச் பண்ணிக்கலாம். லோட்டா அப்படிங்கிற ஒரு பிராண்டு தான் வந்து இந்த கிட்டை வந்து கொடுக்குறாங்க. இந்த கிட்டுக்கு ஒரு மூணு வருஷம் வாரண்ட்டி, அப்படி இல்லைனா ஒரு லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் வாரண்ட்டி வந்து கொடுக்குறாங்க. இந்த கிட்டை எல்லா வேரியண்ட்லையுமே கியா நிறுவனம் வந்து கொண்டு வரல. அவங்க வந்து ப்ரீமியம் ஓ அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டில் மட்டும்தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த வேரியண்ட்டோட ப்ரைஸ் வந்து பத்து புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் வரும். இப்போ இதில் இந்த கிட்டு உங்களுக்கு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அட்டாச் பண்ணுறீங்க அப்படின்னா எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். இப்போ யாருக்கு இந்த கிட்டு தேவைப்படும் அப்படின்னா மைலேஜ் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எதிர்பார்க்குறவங்க, இப்போ ட்ராவல்ஸில் நீங்கள் வந்து லிங்க் பண்ணியிருக்கீங்க, இல்லை நீங்கள் ஓனாக வந்து ட்ராவல்ஸ் நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி கார்களுக்கு சிஎன்ஜி வரும்பொழுது இன்னும் கொஞ்சம் மைலேஜ் அதிகமாக வந்து கிடைக்கும். தேவைப்படுறவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப்ரீமியம் ஓ இந்த ஒரு வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் இதில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ்னு பார்த்தோம்னா எட்டு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்துடும். Apple CarPlay, Android Auto connectivity வந்துடும். செமி லெதர் சீட் வந்து கொடுக்குறாங்க. பார்க்கிங் கேமரா கைட்லைன்ஸோடு வந்துடும். பன்னெண்டு புள்ளி அஞ்சு இன்ச்சில் எல்சிடி இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்துடும். ஆறு air bag, type C charging port, பதினஞ்சு இன்ச்சில் வீலு வீல் கவரோடு வந்துடும். டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டம், இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து இருக்குது. அடுத்த அப்டேட், கியா நிறுவனம் வந்து செல்டோஸ் காரில் ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட், அடுத்த ஜென்ரேஷன் அப்டேட், ஃபேஸ் லிஃப்ட்னு கூட சொல்ல முடியாது, ஜென்ரேஷன் அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. ஏன்னா மெயின் ஒரு காருக்கு இன்ஜின் வந்து ரொம்ப முக்கியம். ஜென்ரலாக ஃபேஸ் லிஃப்ட் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து இன்ஜினில் கை வைக்க மாட்டாங்க, காஸ்மெட்டிக் அப்டேட் மட்டும் தான் கொடுப்பாங்க. ஜென்ரேஷன் அப்டேட் அப்படிங்கிறப்ப இன்ஜின் மாறும், நிறைய விஷயங்கள் வந்து மாற்றுவாங்க. அந்த வகையில் எடுத்துக்கிட்டோன்னா ஹைப்ரிட் இன்ஜின் டெக்கோட செல்டோஸ் மாடலை இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ ஆல்ரெடி இருந்த மாடலை விட எக்ஸ்டீரியராக நம்ம வந்து செல்டோஸில் எடுத்துக்கிட்டோன்னா இன்னுமே ஆங்குலராக ஒரு மாடர்ன் லுக்கில் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கிரில் வந்து புது கிரில் செட்டப்பு, அதேமாதிரி டிஆர்எல்லாம் பார்த்தீங்கன்னா வெர்டிக்கலாக வர மாதிரி, ஆங்குலராக வர மாதிரி, ஸ்லிம்மாக இருக்கிற மாதிரி வந்து டிஆர்எல் லைட்டிங் செட்டப் வந்து மாற்றுறாங்க. ஃபாக் லாம்பை வந்து ரீடிசைன் வந்து பண்ணுறாங்க. பம்பர்ஸ் வந்து ட்வீக் பண்ணி நியூ டிசைன் கொடுக்குறாங்க. அதேமாதிரி டெயில் லைட்டும் வந்து மாற்றுறாங்க. கனெக்டட் எல்இடி லைட் பார் வந்துடும். அதோட டிசைன் வந்து புதுசாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அலாய் வீல்ஸ் வந்து புதுசு. அதேமாதிரி வந்து ட்ரையாங்குலர் ரியரில் வந்து குவார்டர் கிளாஸ் வந்து ட்ரையாங்குலர் ஷேப்பில் வர மாதிரி வந்து கொடுக்குறாங்க. இன்டீரியர் அப்படின்னு போனோன்னா நமக்கு வந்து ட்ரிபிள் ஸ்க்ரீன் செட்டப் வந்துடும். இது வந்து சைரோஸ் காரில் இந்த செட்டப்பில் தான் இருக்கும். அதே செட்டப் வந்து வரப்போகிற செல்டோஸில் வந்துடும். ரெண்டு ஸ்க்ரீன்ஸ் வந்துடும் பன்னெண்டு புள்ளி மூணு இன்ச்சில். அதேமாதிரி அஞ்சு இன்ச்சில் கிளைமேட் கண்ட்ரோலுக்கு தனியாக இதை சேர்த்து தான் வந்து ட்ரிபிள் ஸ்க்ரீன் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி புது டேஷ்போர்டு வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். சென்டர் கன்சோலும் அதோட டிசைன் வந்து மாறலாம். அதுமாதிரி நமக்கு மெட்டீரியல் எல்லாமே அப்டேட் பண்ணி இன்னொரு ப்ரீமியம் ஃபீல் நமக்கு வந்து வர மாதிரி மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. Panoramic sunroof, dual zone automatic A C, ventilated front seat, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்துடும். ஹெட்ஸ்அப் டிஸ்பிளே வசதி நமக்கு வந்துடும். அதேமாதிரி ஆறு ஏர் பேக் ஸ்டாண்டர்டாக கொடுத்துருவாங்க. முந்நூற்றறுபது டிகிரி கேமரா வசதி வந்துடும். லெவல் டூ அடாஸ் technology இது எல்லாமே இருக்கும். பவர் ட்ரெயின் அப்படின்னு பார்த்தோம்னா ஹைப்ரிட் பவர் ட்ரெயின் வந்து கொடுக்க போகிறாங்க. One point five litre engine தான், பட் வந்து ஸ்ட்ராங் ஹைப்ரிட் டெக்கோட வந்து வரப்போகுது. தற்போதைக்கு வந்து செல்டோஸ் பொறுத்த வரைக்கும் மைலேஜ் எவ்வளோ சொல்லுவாங்கன்னா பெட்ரோல் வந்து ஒரு பதினேழு டு பதினெட்டு வந்து சொல்லுவாங்க.
டீசல் பொறுத்த வரைக்கும் இருபது வந்து சொல்லுவாங்க. இப்போ இதை தாண்டி இருபது ப்ளஸ் மைலேஜ் வரப்போகிற செல்டோஸ் காரில் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா செல்டோஸ்க்கு போட்டியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கார் தான். அதுவும் இந்த காம்பாக்ட் எஸ்யூவி செக்மெண்ட்டில் அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு காரு. கிரெட்டா கார்லையும் வந்து ஹைப்ரிட் டெக் வந்து கொடுக்க போகிறாங்க. கிரெட்டாலையுமே one one point five litre petrol இன்ஜினில் தான் ஹைப்ரிட் டெக் வந்து வரப்போகுது. ஹைப்ரிட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா எந்தெந்த கார்களுக்கு நேரடி போட்டியாக இருக்கும்னா மாருதியில் இருக்க கிராண்ட் விட்டாரா, அதேமாதிரி டொயோட்டா ஹைரைடர், இந்த ரெண்டு கார்களுமே இந்த செக்மெண்ட்டில் அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கார்கள் தான். கரெக்டாக வந்து டேபிள் டாப்பராக இருக்குது. இருந்தாலும் ஹைப்ரிட் டெக் வந்துருச்சு அப்படின்னா அந்த நம்பர் ஒன் இடத்த தொடர்ந்து வந்து தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா இதில் வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ணுறாங்க. இப்போ நம்ம இந்த கிரெட்டாவுமே பார்த்தீங்கன்னா டிசைன் அப்டேட் வந்து எக்ஸ்டீரியர் மற்றும் இன்டீரியர் ரெண்டுலையுமே இருக்குங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரி விஷயங்கள் மாற்ற போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் டிசைன் அப்டேட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி நமக்கு மைலேஜ் வந்து இருபத்தி எட்டு கிலோமீட்டர் கிட்ட வந்து கிடைக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சர்டிஃபைட் மைலேஜ் வந்து சொல்கிறாங்க. அப்போ ஆல்ரெடி கிரெட்டாவில் மல்டிபிள் பவர் ட்ரெயின் வந்து இருக்குது. பெட்ரோல் இருக்குது, டீசல் இருக்குது, எலக்ட்ரிக் வந்து இருக்குது. இப்போ ஹைப்ரிட் டெக்கும் வந்து வரப்போகுது. மைலேஜும் வந்து அதிகமாக நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்து வந்து ஃபைனலாக ரெனால்டு டஸ்டர் காரும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. சிஎம்எஃப் பி மாடுலர் பிளாட்ஃபார்மில் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி அந்த டஸ்டர் நம்ம வந்து பார்த்துருப்போம். அதை விட சைஸ் வந்து பெருசாக வரப்போகுது. செவன் சீட்டர் மாடலாக வரப்போகுது. இப்போ இந்த காரில் வந்து one point two litre turbo petrol engine வந்து வரப்போகுது. அது வந்து மைல்டு ஹைப்ரிட் டெக்கோட தான் கொடுக்குறாங்க. One point six litre strong hybrid டெக்கும் வந்து வரப்போகுது. டஸ்டர் வந்து ரீசெண்ட் டைமாக சில வருஷங்களாக இந்தியாவில் வந்து இல்லை. அப்போ ரீஎன்ட்ரி கொடுக்குறப்ப எல்லா ஆப்ஷனோட நமக்கு வந்து வர மாதிரி வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து செவன் சீட்டரை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபைவ் சீட்டர் மாடலும் வருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை லான்ச் பண்ணுறப்பவே ரெண்டு சீட்டிங் கான்ஃபிகரேஷனோடய வந்து கொடுக்கலாம். லைட்டிங் உட்பட எல்லாமே வந்து நமக்கு வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆறு air bag, A B S with E B D, E S P, முந்நூற்றி அறுபது டிகிரி கேமரா, அடாஸ் technology, இது எல்லாமே இந்த காரில் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ப்ரைஸ் பொறுத்த வரைக்கும் பத்துலேருந்து பன்னெண்டு லட்சம் ரூபாய் விலையில் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. பேஸ் மாடல் டாப் எண்டு போனோம் அப்படின்னா இருபது லட்சம் ரூபாய் விலையில் இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. நன்றி.